இப்போ பாருங்க,
செம்மையாக இருக்குப்பா. With blouse saree.
ஆமாம்,
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்க பாருங்க, பல்லு எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
இந்த பிளவுஸை வந்து நீங்கள் எந்த காட்டன் சாரீனாலும் வேர் பண்ணிக்கலாம். பிளவுஸ் பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப அழகா இருக்கும். இந்த பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு செக்குடு மாதிரி போட்டு அப்படியே சாஃப்ட் ஆயிரும்.
ஓ. ம்.
இது ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். பாருங்க எவ்வளோ அழகா இருக்குன்னு. ஆமா, 700 ருபீஸ் தான் இது.
சூப்பர்ப்பா.
வித் பிளவுஸோட உங்களுக்கு வந்துருது பாருங்க.
வித் ப்ளவுஸோட.
பாருங்களேன், பல்லு தான் இதுல வந்து ஹைலைட்டே. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
வாவ்.
பண்ணி கொடுக்கலாம். இங்க பாருங்க, இந்த ராதாகிருஷ்ணா எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். சுத்து பிளவுஸோட தான் வரும். இங்க பாருங்க, சில்வர் பார்டரே உங்களுக்கு ரொம்ப அழகா மாங்காய் டைப்ல கொடுத்துருக்காங்க. அழகா இருக்கும். இந்த பாருங்க பிளவுஸ், இதுதான் பிளவுஸ் உங்களுக்கு டிசைன் கொடுத்துருப்பாங்க.
ம். ம்.
பிளவுஸும் உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும். பிரிண்ட் எல்லாம் அப்படி கொடி மாதிரியே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது உங்களுக்கு வித் பிளவுஸோட வந்துடும்.
ஹாய்ப்பா.
Hi ma'am.
Last time நம்ம போட்ட வீடியோ எப்படிப்பா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு?
நல்லா ரெஸ்பான்ஸ் இருந்துச்சு மேம். அதான் இப்போ நம்ம செகண்ட் டைம் வீடியோ போட்டுட்ருக்கோம், ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ம். ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்களா? Okay, super. என்னென்ன கலெக்ஷன்லாம் இருக்கு ரீஸ்டாக் பண்ணியிருக்கீங்க?
இந்த வாட்டி வந்து பார்த்தீங்கன்னா வேல்தாரி, ஜரிக்கட்டம், அப்புறம் வைர ஊசி பேட்டர்ன் இருக்கு மேம்.
ம்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டர், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஜரி செக்குடு அது, அப்புறம் டபுள் பார்டர்ல இருக்கு.
ம். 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 ம்.
அதாவது காப்பர் வித் சில்வர் பார்டரு, அந்த மாதிரி நம்ம கலெக்ஷன்லாம் இருக்கு.
ம். ம். ம்.
நம்ம எல்லாத்தையும் பார்க்கலாம். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ருத்ராட்ச் மாடல், அந்த மாடல்லாம் இருக்குது.
ஆ, ஓகே.
இந்த வாட்டி வேல்தாரி தான் நிறையா கேட்டாங்க.
ம்.
இந்த வாட்டி வேல்தாரியும் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம்.
இதுல கலர்ஸ் அவைலபிள் இருக்குது.
ம்.
இப்போதைக்கு நம்ம சாம்பிளுக்கு காமிக்கிறேன்.
ம்.
ஏன்னா இது வந்து மோஸ்ட் நல்ல இதாக இருக்கிறதுனால இதை நான் இப்போ கொண்டு வந்திருக்கோம்.
ம். ம். மோஸ்ட் வாண்டட் சாரி இது.
ஆமாம், வாண்டடாக இருக்க சாரீஸ் இது.
ம். ம். ஒன்லி ஆன்லைன் தானாப்பா?
Only online.
Okay. இப்போ கலெக்ஷன் காமி.
WhatsApp group லிங்க்கும் இருக்குது, நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஆ, ஓகே.
டெய்லி அப்டேட் போடுவோம்.
ம்.
இப்போ கலெக்ஷன் பார்க்கலாமா மேம்?
கலெக்ஷன் காமிங்க. ம்.
இப்போ நம்ம வேல்தாரியில ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போறது பாருங்க. இந்த கலர் வந்து நிறைய பேர் ஃபர்ஸ்ட் வாட்டி நான் காமிச்சப்போ இது இல்லைன்னு சொல்லிட்டு இப்போ ரீஸ்டாக் பண்ணியிருக்கோம்.
ம். ம். ஓகே.
இப்போ பாருங்க,
செம்மையாக இருக்குப்பா.
இந்த கலர் ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க.
ம். ம்.
இதெல்லாம் யார் வேணாலும் வியர் பண்ணிக்கலாம், அவ்வளோ அழகா இருக்கும். இங்க பாருங்க, இதுக்கு உங்களுக்கு வித்து பிளவுஸோடே வந்துடும்.
ம். With blouse saree. ம்.
வித்து பிளவுஸ் நல்லா இருக்கும். பிளவுஸும் பாருங்க, உங்களுக்கு இந்த மாதிரி டைப்லேயே வந்துடுது.
சூப்பர். ம்.
ரொம்ப அழகா இருக்கும். இது ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 700 ருபீஸ் மட்டும்தாங்க.
700.
ஆமாம்,
ஓகே, சூப்பர். ப்ளவுஸோட. ம்.
வித்து பிளவுஸோட வந்துடும்.
ம். சூப்பர்.
இதில் வந்து கலர்ஸ் பார்க்கலாம்.
ம். சிங்கிள் பீஸ்னாலும் நீங்கள் கொரியர் பண்ணிடுவீங்களாப்பா?
சிங்கிள் பீஸ்னாலும் கொரியர் அவைலபிள் இருக்கு.
World wide.
ஆமாம் மேம்.
ம். சரி.
இப்போ அதிலே பார்த்தீங்கன்னா இப்போ இந்த கலர் பாருங்க, இது வந்து பிங்க்கு. வேல்தாரியில இன்னொரு கலர் நம்ம கொண்டு வந்திருக்கோம்.
ம்.
இதெல்லாம் ரெண்டுமே லாஸ்ட் டைம் வந்து நமக்கு போட்டு திருப்பி திருப்பி ரீஸ்டாக் கேட்டதுனால இப்போ திருப்பி இதே கலர் கொண்டு வந்திருக்கோம்.
ம். ஓ.
சேம் கலர் பிளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும்.
ம். ம்.
பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும் இந்த சாரி.
இது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ ஜரிக்கட்டம் பார்க்குறோம் மேம்.
ம்.
ஜரிக்கட்டம் இதில் கலர்ஸ் இருக்குது, நான் அப்புறம் காமிக்கிறேன். இதை பாருங்க, இப்போ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன்.
ம்.
இது வித்து ப்ளவுஸோடய தான் உங்களுக்கு வரும்.
ம்.
இது பாருங்க ஜரிக்கட்டம். இது ப்ளவுஸும் உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்க. உங்களுக்கு சேம் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில்வர் ஜரி கீழே உங்களுக்கு ஜரிக்கட்டம்.
ம். ம்.
இங்கே பாருங்க, இதெல்லாம் உங்களுக்கு சில்வர்லேயே கொடுத்துருக்காங்க. ரொம்ப அழகா இருக்கும் இந்த saree.
Full and full silver zari. ம்.
Full silver zari, நல்ல my blue colour, மேலே பார்டர் வந்து ஸ்கை ப்ளூ.
ம். ம்.
சூப்பர் கலெக்ஷன் இது. இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன் பாருங்க.
ம்.
ஜரிக்கட்டம் நிறைய பேர் வந்து கலெக்ஷன் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தீங்க. இன்னும் கலர்ஸ் இருக்கு, நீங்க வாட்ஸ்அப்ல கேட்டுக்கலாம். இப்போ பார்க்குற இது உங்களுக்கு பிடிச்சாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம பார்த்தது வந்து ஜரிக்கட்டம்.
இதோட ப்ரைஸ்?
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 800 ருபீஸ் வித் பிளவுஸோட.
800 வித் ப்ளவுஸோட. ம். நெக்ஸ்ட்டு.
நெக்ஸ்ட் நம்ம வந்து பெட் பாந்தினி பார்க்குறோம்.
ம்.
இது என்ன ஒரு இது ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து பெட் அந்த டிசைன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதாவது இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், இந்த பெட்ஸ் ராஜா ராணி பல்லாக்கில் போகிற மாதிரி அந்த மாதிரி இருக்கும். இங்கே பாருங்க, அந்த சாரீ ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். உங்களுக்கு அந்த பார்டர்லாம் அந்த டிசைன் கொடுத்துருப்பாங்க. ப்ளவுஸும் உங்களுக்கு வித் ப்ளவுஸோடய வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 780.
780. ம்.
ஆமாம்,
With blouse saree.
With blouse saree.
ம். அழகாக இருக்குது, பேட்டர்னே டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஓகே, இதில் கலர்ஸ் பா.
இதில் கலர்ஸ் பார்க்கலாம் பாருங்க.
ம்.
இதில் பெட் பாந்தினி இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொன்றும் அந்த பெட்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதுலலாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எலிஃபண்ட் மாதிரி வந்திருக்கும். இதில் உங்களுக்கு அந்த ஃப்ளார் மாதிரி வந்திருக்கும். அதனால தான் இதோட பேர் வந்து பெட் பாந்தினி அப்படின்னு சொல்கிறாங்க. நல்லா இருக்கும். இது நம்ம வியர் பண்ணும்போது ரொம்ப வித்தியாசமான ஒரு கலெக்ஷனாக இருக்கும். வெறும் 780 ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு இப்போ பார்க்குறது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீனில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
ம்.
இது நம்ம பார்க்குறது வந்து டவர் பார்டர்.
ம்.
இதுவுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோடய வந்துடும். பாருங்களேன், உங்களுக்கு டவர் பார்டரில் வரும். கீழே வந்து ஒரு ருத்ராட்ச மாடல் உங்களுக்கு பார்க்கும்போதே ரொம்ப அழகாக இருக்கும். இதுவுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோடய வரும். இது பாருங்க, ப்ளவுஸ் இதில் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்க ப்ளவுஸ், இதுதான் ப்ளவுஸ் உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ம். ம். இது பல்லு பாட்டு.
இது பல்லு.
ம். ம்.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். இதில் கலர்ஸ் பார்த்தீங்கன்னா க்ரீன் கலர், ப்ளூ கலர் இருக்குது. இன்னும் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. நீங்கள் வாட்ஸ்அப்பில் வாங்க, உங்களுக்கு நான் கலர்ஸ் அனுப்புகிறேன்.
ம். ம்.
780 மேம்.
780.
ஆமாம்.
ம். நெக்ஸ்ட்டு.
இது பார்த்தீங்கன்னா கொடி பிரிண்ட் பாந்தினி. இது வந்து உங்களுக்கு அந்த சைட்லாம் கொடி மாதிரியே இருக்கும். பிரிண்ட் எல்லாம் அப்படி கொடி மாதிரியே கொடுத்துருக்காங்க பாருங்க. இது உங்களுக்கு வித்து ப்ளவுஸோடய வந்துடும்.
இந்த பாந்தினி சாரியே பார்த்தீங்கன்னா வியர் பண்ணும்போது ரொம்ப அழகா இருக்கும். இது பிளவுஸ் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். இது பல்லு வந்து உங்களுக்கு இப்படி வந்துடும்.
ம்.
கலர்ஸ் இருக்குது, இதில் நான் காமிக்கிறேன். இதில் வந்து கலர்ஸ் பாருங்க, வித் பிளவுஸ். இது வந்து ரேட்டு 800 ருபீஸ்.
ம்.
இது பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆர்டர் போட்டுக்கோங்க.
நெக்ஸ்ட்டுப்பா.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ரெட்டப்பட்டா பார்டர். இது உங்களுக்கு அந்த ஆல்ரெடி லாஸ்ட் டைம் நமக்கு இது இந்த இதான் நிறைய மூவ் ஆச்சு.
ம். ம். நல்லா நியூ மாடல்.
அதனால இப்போ வந்து நம்ம ரீஸ்டாக் எடுத்திருக்கோம்.
ம். ம். ஓகே.
இது வந்து லாஸ்ட் டைம் 780க்கு சேல் ஆகிட்டு இருந்தது. இப்போ நம்ம வந்து நான் ஆடி ஆஃபரில் வந்து இது வெறும் 700 ருபீஸ் கொடுக்குறோம்.
ம். 700.
ஆமாம், 700 ருபீஸ் தான்.
சூப்பர்ப்பா.
இது வித் ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடுது பாருங்க.
வித் ப்ளவுஸோட. ஃபைன்.
ப்ளவுஸ் உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பியூர் காட்டன் தாங்க.
ஓகே. ம். ம்.
உங்களுக்கு எந்த ஒரு சில்க் த்ரெட் எதுவும் மிக்ஸும் கிடையாது, பியூர் காட்டன்.
நல்லா இருக்கு, அழகாக இருக்கு. இதில் கலர்ஸ்ப்பா?
இதில் கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ம்.
இதில் பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காமிச்ச மாதிரியே தான் உங்களுக்கு ப்ளவுஸும் வரும்.
ம்.
இது எல்லாமே கலர்ஸ். உங்களுக்கு 700 ருபீஸ்.
700. ம்.
ஃபர்ஸ்ட் நம்ம 780க்கு இது சேல் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ ரீஸ்டாக் எடுத்திருக்கோம் ஆடி ஆஃபரில். உங்களுக்கு வெறும் 700 ருபீஸ் மட்டும்தான்.
சூப்பர்.
இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா வைர ஊசி பட்டன். இது வந்து லாஸ்ட் டைம் இது வந்து நிறையா கேட்டிருந்தீங்க, வைர ஊசி மாடல் வேணும்ன்ட்டு. இது எல்லாமே இப்போ ரீஸ்டாக் தான் எடுத்திருக்கோம். ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு சேம் அந்த ஸ்கை ப்ளூ கலர்லேயே வந்துடுது.
இதுவும் வித் ப்ளவுஸ் சாரி தான்.
வித் ப்ளவுஸ் தான்.
ம்.
இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் வந்து இதுவும் 780 அந்த ரேட் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து 700 ருபீஸ் மட்டும்தான்.
ம். ம்.
இது வந்து உங்களுக்கு பிளாக் கிடையாதுங்க, ஸ்கை, அதாவது my blue colour.
ம். ஓகே.
இதில் வந்து கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா பேபி பிங்க்கு. இது பார்த்தீங்கன்னா மெரூன் வித் வெந்தய கலர்னு சொல்லுவாங்களா அது. இது மெரூன் வித் சாண்டில் கலர். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மெரூன் வித் வெந்தய கலர். இது ரெட் வித் பிங்க் பார்டர்.
இது டார்க் கிரீன், கிரீன் வித் வந்துருக்கு. ம்.
அடுத்து பார்க்குறது வந்து பாந்தினியில வந்து உங்களுக்கு அதாவது காப்பர் வித் சில்வர் பார்டர்.
ம்.
இப்போ நம்ம பார்க்குறது வந்து காப்பர் சில்வர் பார்டர் தான்.
ம். ம்.
இதுல வந்து காப்பர் பார்டரும் இருக்கு, நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம பார்க்குறது சில்வர் தான். இது பாந்தினியில வந்து சில்வர் பார்டர் பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
இது உங்களுக்கு வித் பிளவுஸோட தான் வரும். இங்க பாருங்க, சில்வர் பார்டரே உங்களுக்கு ரொம்ப அழகா மாங்காய் டைப்ல கொடுத்துருக்காங்க. வித் பிளவுஸ் பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு பாந்தினி டிசைன் கை கிட்ட வந்திருக்கு. இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, நான் காமிக்கிறேன். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் 780 கொடுத்தோம். இப்போ வந்து ஆடி ஆஃபராக 700 மட்டும்தான். இப்போ பாருங்க, இதுல கலர்ஸ் எவ்வளோ. இது நான் சொன்னேன் பார்த்தீங்களா உங்களுக்கு அந்த டபுள் சைடு, ஒரு சைடு காப்பர் ஒரு சைடு சில்வர் இருக்கும் பார்டர், அந்த மாதிரி வந்திருக்கு.
ம். ம்.
இது எல்லாமே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இது பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும். எல்லாமே வித்து ப்ளவுஸோட தான் வரும். ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு இது மேலே வந்து உங்களுக்கு காப்பர் மாதிரி, கீழே வந்து சில்வர் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, நான் காமிக்கிறேன். இது பாருங்கள், yellow with maroon colour. இதெல்லாம் கலர்ஸ் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. இது பார்த்தீங்கன்னா அமலா க்ளௌடி வேக்ஸ்.
ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பாருங்கள், இது நல்ல ஒரு பீகாக் கலர், பீகாக் மயில் கலரு, சூப்பர் கலரு.
அழகா இருக்கு. ம்.
இது பாருங்க, வித்து ப்ளவுஸோடய வந்துடும். இது பார்டர் உங்களுக்கு நல்லா சூப்பராக கொடுத்துருக்காங்க வித்து ப்ளவுஸ்.
ம்.
இங்கே பாருங்க, ப்ளவுஸ் உங்களுக்கு இதில் ஒரு அழகான ஒரு டிசைன் கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா இதுவுமே நம்ம 780க்கு சேல் பண்ணிட்டு இருந்தது.
ம்.
ஆடி ஆஃபராக 700 தான் கொடுக்குறோம்.
ம். சூப்பர்.
இதில் வந்து கலர்ஸ் பாருங்க, 2 கலர் 3 கலர்ஸ் தான் இருக்குது, அவைலபிள் இருக்குது. இன்னும் கலர்ஸ் வேணாலும் வாட்ஸ்அப்பில் கேளுங்க, நம்ம அனுப்புவோம்.
ம்.
க்ளௌடி வேக்ஸ்லேயே இது வந்து சிங்கிள் பார்டர், ஒரே ஒரு பார்டர் மட்டும் வந்திருக்கும். பாருங்க, இதுவுமே வித்து ப்ளவுஸ் தான்.
With blouse saree.
ஆமாம்,
ம். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கும்.
ம்.
இதெல்லாம் வேர் பண்ணும்போது, அதாவது டீச்சர்ஸ்லாம் ஸ்கூலுக்கு கட்டிட்டு போகும்போது ரொம்ப அழகாக இருக்கும் இதெல்லாம்.
ம்.
பாருங்க, இந்த உங்களுக்கு அந்த பார்டர் பாருங்க எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு.
ம்.
Blouse with Blouse.
blouse. Ah, okay.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது, காமிக்கிறேன். இதோட ரேட்டும் பார்த்தீங்கன்னா நம்ம லாஸ்ட் டைம் 780க்கு சேல் பண்ணிட்டு இருந்தோம்.
ம்.
ஜஸ்ட் 700 ருபீஸ் மட்டும்தான்
சூப்பர்ப்பா, எல்லாமே ஆஃபரில் போட்டுருங்க.
ஆஃபரில் போட்டிருக்கோம்.
ம்.
பாருங்க, இது எல்லாமே கலர்ஸ், இது எல்லாமே கலர்ஸ் தான்.
ம்.
இதில் எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
ம். சிங்கிள் பீஸ்னாலும் வேர்ல்டு வைட் ஷிப்பிங் உண்டு. ம்.
ஆமாம், கொரியர் பார்த்தீங்கன்னா பாந்தினி தான்.
ம்.
பாந்தினியில் வந்து உங்களுக்கு சிங்கிள் பார்டர்.
ம்.
இது பாருங்க, உங்களுக்கு இது வந்து வித் பிளவுஸ் கிடையாது.
கலர் சூப்பராக இருக்கு.
இது வந்து நீங்க தனியாக தான் நீங்கள் அட்டாச் பண்ணி வாங்கிக்கணும்.
ஆ. Okay okay. ம்.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலம்காரி அந்த மாதிரி நீங்கள் வாங்கிக்கலாம். இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் 600 கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ ஆடி ஆஃபரில் வந்து ஜஸ்ட் 550 கொடுக்குறேன்.
சூப்பர்ப்பா, கலர் செம்மையாக இருக்கு.
நீங்கள் பாருங்க, இதில் வந்து கலர்ஸ் இருக்கு. இது எல்லாமே கலர்ஸு.
ம்.
இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தான்.
சூப்பராக இருக்கு.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஐஸ் டியூப் சாரீ.
ம். ம்.
இதுவுமே லாஸ்ட் டைம் வந்து நல்லா போச்சு. இப்போ இது ரீஸ்டாக் எடுத்திருக்கோம். இங்க பாருங்க, இதில் வந்து வித்து ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடும்.
ம்.
ஐஸ் டியூப் சாரீ காமிக்கிறேன் பாருங்க. ப்ளவுஸுமே உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்களேன், அந்த ஐஸ் கியூப் மாதிரியே உங்களுக்கு ப்ளவுஸ் வந்துடும், வித்து ரன்னிங்லேயே வந்துடும்.
ஓகே, ரன்னிங்லேயே வந்துடுது. ம். சரி.
இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 700 கொடுத்தேன்.
ம்.
இப்போ வந்து உங்களுக்கு 650க்கு ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கேன்.
சூப்பர்.
இப்போ பாருங்க, இது கலர்ஸ் பாருங்க, ஜஸ்ட் உங்களுக்கு வந்து 650 ருபீஸ் மட்டும்தாங்க.
வித் ப்ளவுஸோட.
வித் ப்ளவுஸோட வந்துடும்.
ம்.
நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா சிஃபோரி பேட்டர்ன். இதெல்லாம் உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அப்படியே உங்களுக்கு கட்டுற ஃபீலிங்கே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து சாஃப்டாக இருக்கும் நீங்கள் வியர் பண்ணும்போதே. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். இதோட பல்லு காமிக்கிறேன் பாருங்களேன். பல்லு தான் இதில் வந்து ஹைலைட்டே. எவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன்.
வாவ்! சூப்பரா இருக்கு. ம்.
சூப்பராக இருக்கும் வியர் பண்ணும்போது. உங்களுக்கு வீட்டில் இருக்கவங்கனாலும் சரி, ஆஃபீஸ் ஒர்க்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு வந்து இது அப்படியே சாஃப்டாக இருக்கும். இன்னொன்று துவைக்க துவைக்க வந்து இது ரொம்ப சூப்பராக அப்படியே ஒரு மாவு போல அவ்வளோ அழகா இருக்கும்.
ம். ம்.
இங்கே பாருங்க, இதுல வந்து கலர்ஸ் இருக்கு.
ம்.
இது பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைம் வந்து 600 ருபீஸ் கொடுத்துட்டு இருந்தோம்.
ம்.
இப்போ வந்து ஆடி ஆஃபர்ல ஜஸ்ட் 550 ருபீஸ் மட்டும்தாங்க.
சூப்பர். 550க்கு.
ஆமா, இதுல வந்து எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க.
ம். ம்.
கலர்ஸ் வேணும்னாலும் வாட்ஸ்அப்ல கேளுங்க.
ஓகே.
இதுல வந்து இன்னொரு பீஸ் பாத்தீங்கன்னா இது வந்து எப்படி இருக்கும்னா உங்களுக்கு பாந்தினி மாதிரி வந்திருக்கும். இதுவுமே அந்த சிஃபோரி தான், ஆனா கொஞ்சம் அந்த பாந்தினி டிசைன்ல கொடுத்துருப்பாங்க.
ம்.
இது வந்து உங்களுக்கு பல்லு காமிக்கிறேன் பாருங்க, எவ்வளவு அழகா இருக்குன்னு.
வாவ்!
சூப்பரா இருக்கும், ரொம்ப அழகா இருக்கும்.
ஃபேன்டாஸ்டிக். ம்.
இதுல கலர்ஸ் வேணும்னா நீங்க வந்து வாட்ஸ்அப்ல கேட்டுக்கோங்க.
ஓகே.
நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா காட்டன்ல வந்து டிசி பிரிண்ட் இது.
ம்.
இது உங்களுக்கு இதுவுமே உங்களுக்கு வியர் பண்ணும் போது அப்படியே சாஃப்டா இருக்கும். உங்களுக்கு உடம்புல அப்படியே போட்டிருக்கிறதே தெரியாது, அந்த அளவுக்கு உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கும்.
ம். ஆமா. நீங்க விரிக்கும் போதே தெரியுது. ம்.
இன்னொன்று நீங்க வாஷ் பண்ணீங்கன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே சாஃப்ட் ஆயிரும். இது ரொம்ப சாஃப்ட் ஆயிரும். உங்களுக்கு வியர் பண்ணவுமே ரொம்ப சூப்பரா இருக்கும். எவ்வளோ அழகா இருக்கு பாருங்க.
ம்.
இந்த கலரே உங்களுக்கு ரொம்ப சூப்பரான கலரு. இதுல வந்து கலர்ஸ் இருக்கு. இதுவுமே பார்த்தீங்கன்னா நான் லாஸ்ட் டைம் வந்து 700 கொடுத்தேன். இப்போ வந்து 650 ருபீஸ் மட்டும்தான் ஆடி ஆஃபரு.
சூப்பர். செம்ம ஆஃபர்.
எல்லாமே ஆடி ஆஃபர்ல தான் போட்டுட்டு இருக்கோம்.
ம்.
இதுல பாருங்க கலர்ஸ் இருக்கு. உங்களுக்கு இதுல எந்த கலர் பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க. பியூர் காட்டன் சாரீஸ் இது எல்லாமே
நல்லா ரொம்பவே சாஃப்ட்டா இருக்குங்க துணி.
ரொம்ப சாஃப்டா இருக்கும்.
ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா இதுவும் அந்த டிசி பிரிண்ட் நம்ம லாஸ்ட் பார்த்தோம் பார்த்தீங்களா, அதுதான்.
ம்.
அதுல வந்து பாருங்க, இது உங்களுக்கு அந்த இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு இது மாதிரி கொடுத்துருக்காங்க பிரிண்ட்டு.
ம்.
உங்களுக்கு பல்லு பாருங்க, இதுல எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு கான்ட்ராஸ்டாக கொடுத்துருக்காங்க.
வாவ்! ம். ம்.
ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுல வந்து கலர்ஸ் இருக்கு, காமிக்கிறேன்.
ம்.
இதுல கலர்ஸ் வேணும்னா நீங்க வந்து கேட்டுக்கோங்க. ஏன்னா இப்போ வந்து இப்போதைக்கு லிமிட்டடாக இருக்கு.
ம்.
கலர்ஸ் வேணும்னா நீங்க வாட்ஸ்அப்ல கேட்டுக்கோங்க. வந்து நமக்கு ஸ்ட்ரைக் போயிட்டு இருக்கனால தான் நமக்கு வந்து கலர்ஸ் கொஞ்சம் கம்மியா இருக்குது. நீங்க வந்து உங்களுக்கு கலர்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்ல கேளுங்க, நம்ம கலர்ஸ் அனுப்புவோம். ஒரு 3 டேஸ்ல வந்து உங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே.
அடுத்து நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் மாடல் நம்ம சொன்னோம் பார்த்தீங்களா, அதுதான் இப்போ பார்த்துட்டு இருக்கோம்.
ம்.
உங்களுக்கு பார்டர் பாருங்களேன், நல்லா ருத்ராஜ் மாதிரி கொடுத்துருக்காங்க.
ம்.
இது வந்து வித் பிளவுஸ் சாரீ தாங்க. இதெல்லாம் நம்ம 850க்கு கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ ஆமாம், இப்போ ஆடி ஆஃபரில் வந்து உங்களுக்கு 780க்கு கொடுக்குறோம்.
50க்கு. இப்போ சூப்பர்.
ரொம்ப எல்லாமே கம்மி ரேட்டுக்கு தான் கொடுத்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சேம் 780 ருபீஸ் மட்டும்தாங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீனில் தெரியுற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
இது வித் பிளவுஸ் சாரியா?
இது with blouse saree ma'am.
ம்.
Blouse பாருங்களேன், உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பாருங்க, உங்களுக்கு நல்ல ஒரு செக்குடு மாதிரி போட்டு உங்களுக்கு இந்த ருத்ராட்ச் மாடலில் எவ்வளோ அழகாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ஓ. ம். ம்.
இதில் ப்ளவுஸ் எல்லாமே ரொம்ப அழகாக இருக்கும். பாருங்க, இந்த ப்ளவுஸ் தான் உங்களுக்கு இதில் ஹைலைட்டே. உங்களுக்கு அந்த பல்லுவும் ப்ளவுஸும் ரொம்ப அழகாக இருக்கும். சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த ப்ளவுஸை வந்து நீங்கள் எந்த காட்டன் சாரீனாலும் வேர் பண்ணிக்கலாம். ஏன்னா கான்ட்ராஸ்ட் இப்போ எல்லாமே இப்படி கான்ட்ராஸ்டாக போடுறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும்.
ம். ஓகே. ம்.
நெக்ஸ்ட் நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா ஒரு சில்க் மிக்ஸ் காட்டன் சாரீ.
ம்.
இங்கே பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. இது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இங்கே பாருங்க, இது பல்லு எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்காங்கன்னு பாருங்க.
ம்.
வித் ப்ளவுஸோட உங்களுக்கு வந்துடுது. இதுவுமே நம்ம வந்து லாஸ்ட் டைம் 780 கொடுத்துட்டு இருந்தோம்.
ம். ம்.
இப்போ வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 700க்கு தான் கொடுக்குறோம் ஆடி ஆஃபரில்.
சூப்பர்ப்பா.
இதில் வந்து கலர்ஸ் இருக்குது.
ம்.
கலர்ஸ் நம்ம ஒன்று ஒன்றா பார்த்துடலாம்.
ஆஃபர் மழை தான் போங்க.
இந்த வாட்டி உங்களுக்கு ஆஃபரு மிஸ் பண்ணாமல் ஆர்டர் போட்டுக்கோங்க.
ம்.
நம்ம ஐனேஸ் சாரீஸ்லேருந்து பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், இது எல்லாமே உங்களுக்கு சில்க் சாரீ தான். 780க்கு சேல் ஆகிட்டு இருந்தது, 700 கொடுக்குறோம்.
ஓகே. நெக்ஸ்ட்
நெக்ஸ்ட் நம்ம வந்து ஒரு சூப்பரான silk saree, silk mix cotton saree தான் பார்த்துட்ருக்கோம்.
ம். ம்.
இது பாருங்க, உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஷைனிங்காக இருக்கு.
இதெல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்க.
ம்.
இதுவுமே உங்களுக்கு வித் ப்ளவுஸோட தான் வரும்.
ம்.
இது 700க்கு நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டிஷ்யூ மிக்ஸ் காட்டன் சாரீ. இங்கே பாருங்களேன், உங்களுக்கு டிஷ்யூ மிக்ஸாக இருக்கும்.
ம்.
உங்களுக்கு இது டக் இது வந்திருக்கு வருங்க, டசில்ஸோட வந்திருக்கு.
டசல்ஸோட. ம்.
வித் ப்ளவுஸு 700 கொடுத்துட்டு இருந்தது 650 ருபீஸ் மட்டும்தான்.
ம். ம். சூப்பர்.
இதில் கலர்ஸ் இருக்குங்க. இதில் பாருங்க, அந்த பிங்க்கு, சாரி இது வந்து sky blue colour, sky blue colour.
ம்.
இது பார்த்தீங்கன்னா க்ரீன். இது எல்லாமே கலர்ஸு. இதில் உங்களுக்கு எது பிடிச்சிருந்தாலும் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் போட்டுக்கோங்க.
ம்.
நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பார்க்குறது ராதாகிருஷ்ணா மாடல். இது இதில் கலர்ஸ் நிறைய இருக்குது.
ம்.
நான் உங்களுக்கு வந்து அனுப்பிச்சி விட்றேன் கலர்ஸு. நீங்கள் வாட்ஸ்அப்பில் கேட்டால் அனுப்புகிறேன்.
ம்.
இப்போ வந்து ஸ்ட்ரைக்குன்றனால தான் நமக்கு வந்து கலர்ஸ் வந்து இப்போ காமிக்க முடியல. ஒரு 3 டேஸில் வந்து நமக்கு சரியாயிரும். உங்களுக்கு என்ன கலர்ஸ் வேணாலும் நம்ம பண்ணி கொடுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த ராதாகிருஷ்ணா எவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்களேன். சூப்பராக இருக்கும். இதுக்கு முந்தி பாருங்களேன் என்ன அழகாக இருக்குன்னு. உங்களுக்கு அந்த ஃப்ளவர், பீகாக் ஃப்ளவர் டைப்பில் கொடுத்துருக்காங்க. முந்தானையே அவ்வளோ அழகாக இருக்கும். ப்ளவுஸ் பாருங்கள், உங்களுக்கு சூப்பராக இருக்கும் With blouse.
வித் பிளவுஸ் சாரி. ம்.
இது வந்து லாஸ்ட் டைம் 700 கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து ஜஸ்ட் 650 கொடுக்குறோம் வித் ப்ளவுஸுங்க.
சூப்பர்.
மிஸ் பண்ணாமல் ஆர்டர் போட்டுக்கோங்க.